டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் என் நெஞ்சம் நிறைந்த ஆருயிர் அண்ணன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை இந்த துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது எங்களுடைய துறைக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தந்திருக்கிறது. நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற துறையினுடைய செயலாளர் வீரராகவராவ் ஐஏஎஸ் அவர்களே, தொழிலாளர் துறை ஆணையர் ராமன் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய மண்டல தலைவர் அண்ணன் சிற்றரசு அவர்களே, சேப்பாக்கம் பகுதி செயலாளர் கவுன்சிலர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயர் மரியாதைக்குரிய அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற திருவல்லிக்கேணி பகுதி செயலாளர் கவுன்சிலர் அண்ணன் ஏஆர்பிஎம் காமராஜ் அவர்களே மற்றும் நூற்றி பதினைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஈஸ்வரி வேங்கையம் அம்மாள் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர் நலத்துறையினுடைய அனைத்து அரசு அலுவலர்களே, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் உங்களுக்கெல்லாம் நூறு பயனாளிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோவை வழங்கியது வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரையிலே எனக்கு ஒரு அரசியல் வாழ்க்கையில் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கக்கூடியவர். நான் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய எனக்கு ஒரே அண்ணன் என்று சொன்னால் அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை போன்ற பலருக்கு தமிழ்நாடு முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு ரோல் மாடல் சட்டமன்ற உறுப்பினராக சேப்பாக்கம் தொகுதி மக்களுக்கு இருக்கிறார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அண்ணன் அவர்கள் இந்த துறையில முதன் முதலாக இந்த இடத்தில்தான் வேலை வாய்ப்பு முகாமை முதல் முதலில் தமிழ்நாட்டில் அவர்தான் துவக்கி வைத்தார்கள். நான் வந்து அதை பார்ப்பதற்காக வந்தேன். வேலைவாய்ப்பு பயிற்சி என்ன, வேலைவாய்ப்பு முகாம்னா என்னங்கிறத நான் நம்முடைய துணை முதலமைச்சர் துவக்கி அவர் பார்வையிட்ட போது உடனிருந்து பார்த்தேன். அப்பொழுதுதான் தெரிஞ்சது எப்படி வேலைவாய்ப்பு முகாம் நடத்த வேண்டும் என்பது அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகு இன்றைக்கு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது இடங்களில் மெகா வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருந்து இருக்கிறோம். அதற்கு வழிகாட்டியே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு இந்த தொகுதியில் புதுக்கல்லூரியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்தார் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பிறகு மாநில கல்லூரியிலே இந்த தொகுதியில் இருக்கின்ற மாநில கல்லூரி நிகழ்ச்சியிலே ஒரு லட்சத்தி ஐம்பதாவது பயனாளிக்கு உத்தரவு கொடுக்க வருகை தந்தார்கள். இன்றைய தினம் வருகை தந்து மகளிருக்கெல்லாம் ஆட்டோ வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது இந்த தொகுதிக்கு மட்டுமல்ல எங்களுடைய துறைக்கே மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தொழிலாளர் நலத்துறையிலே நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாரியத்திலே தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த வாரியத்தில் இருக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு இந்த நான்காண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நலத்திட்டங்கள் வழங்கி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நெஞ்சுறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நேரம் அதிகம் காரணத்தினால் ஒன்றை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொழிலாளர்களின் தோழனாக இருக்கக்கூடியவர். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்கின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் பல முறை விபத்துகள் ஏற்பட்ட போது அதை பற்றி கவலை கொண்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நேரடியாக விருதுநகர் மாவட்டத்திற்கு சென்று அந்த பட்டாசு ஆலைகளை ஆய்வு செய்தார்கள். அப்பொழுது ஒவ்வொரு தொழிலாளியை பற்றியும் கேட்டு விசாரித்துக் கொண்டு செல்லும் போது இறுதியாக நிறைவாக ஒரு பெண் தொழிலாளியிடம் சென்று, உனக்கு என்னம்மா குறை இருக்கிறது, என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயா இத்தனை வருஷத்துல எத்தனையோ விபத்து நடந்திருக்கு, எத்தனையோ முதல்வர்கள் இருந்திருக்கிறார்கள், இந்த பட்டாசு தொழிற்சாலை தொழிலாளர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற முதல் முதலமைச்சர் நீங்கள் தான், அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சரிடத்தை சொன்னார்கள். சரி கேளுங்க என்ன வேணும்னு கேட்டார். அப்ப அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயா நாங்க தினந்தோறும் உயிரை பணயமா வச்சுதான் தொழில் செய்கிறோம். ஒருவேளை நாங்கள் இறந்து விட்டால் அப்பா அம்மா இல்லைன்னா எங்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்க தான் அப்பா அம்மா, எங்களுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய குழந்தைக்கு கல்வி வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ஈரம் கசிந்த கண்களோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் இல்லத்திற்கு திரும்பிய உடனேயே உடனே அவர் உத்தரவுப்பட்டார். பதினெட்டு வயது வரை பட்டாசு தொழிலில் ஈடுபடும் போது தாய் தந்தை இழந்துவிட்டால் அந்த குழந்தைகளுடைய பதினெட்டு வயது வரை பராமரிப்பு செலவையும் கல்வி செலவையும் அரசாங்கமே ஏற்கும் என்று உத்தரவு போட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். எனவே கருணை உள்ளத்தோடு அப்படிப்பட்ட திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சொன்னதோடு இல்ல, அஞ்சு கோடி ரூபாயை உடனடியா அந்த மாவட்டத்துக்கு அனுப்பி வச்சு இப்ப எழுபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இப்படி பல்வேறு சலுகைகளை தொழிலாளர்களுக்காக செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது துணை முதலமைச்சர் என்றால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து இளைஞர்களுக்கு இதோ நான் இருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம், வேலை இல்லை என்ற சொல்லை போக்குவேன் என்று வேலை இல்லை என்ற சொல்லை போக்கிய துணை முதலமைச்சர்களுக்கு துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.